இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித செசிலியா விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் நாற்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். லூக்கா நற்செய்தியாளரை பொறுத்தவரையில் இயேசு சதுசேயர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரே இடமாக இந்த வாக்குவாதம் அமைகிறது. சதுசேயர்கள் தாங்கள் என்ன செய்தோம், எதை நம்புகிறோம் என்று அறியப்படுவதை விட எதை நம்பவில்லை என்பதின் அடிப்படையில் இந்த நற்செய்தியில் அறியப்படுகிறார்கள். சதுசேயர்கள் எதற்காக உயிர்த்தெழுதலை நம்பவில்லை, எதனால் அவர்கள் உயிர்த்தெழுதலை நம்பாதவர்களாக இருந்தன? இந்த கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடித்த பின் இந்த வாசகம் நமக்கு தரும் செய்தியை பார்ப்போம். அடிப்படையில் சதுசேயர்கள் தோரா என்று சொல்லப்படுகின்ற முதல் ஐந்து புத்தகங்களை மட்டுமே நம்பினார்கள். ஆனால் பரிசேயர்கள் மற்ற புத்தகங்களையும் கடவுளால் ஏவப்பட்ட நூல்களாக நம்பினார்கள். முதல் ஐந்து புத்தகங்களில் உயிர்த்தெழுதல் பற்றிய வார்த்தைகள் இல்லை. இந்த உயிர்த்தெழுதல் பற்றிய எண்ணங்கள், சிந்தனைகள் தாமதமாக தோன்றியவை. எனவே அவைகளை பற்றிய குறிப்பை நாம் தொடக்க புத்தகங்களில் பார்க்க முடியாது. இந்த வேறுபாடுதான் சதுசேயர்களையும் பரிசேயர்களையும் பிரிப்பதாக அமைந்தது. இதுதான் இவர்களை ஒருவர் மற்றவருக்கு எதிராக வேறுபடுத்தி காட்டுவதாக அமைந்தது. சதுசேயர்களும் பரிசேயர்களும் அடிப்படையில் நம்பிக்கைவாதிகள் என்றாலும் அவர்கள் கொண்டிருந்த அடிப்படை நம்பிக்கை இரண்டு பேரையும் வேறுபடுத்தி காட்டியது, பகையாளிகளாக சித்தரித்தது. இரண்டு பேரையும் சகோதரர்களாக மாற்ற வேண்டிய நம்பிக்கை அவர்களை பிரித்தால் அது நம்பிக்கையின் மீதுள்ள குறைபாடல்ல, அதை தவறாக புரிந்து கொண்டவர்களின் குற்றம். அன்பார்ந்தவர்களே, இன்று புனித செசிலியா விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். அவரை பற்றியுள்ள ஒரு நிகழ்வு, அவர் மூன்றாவது நூற்றாண்டில் வாழ்ந்த மறைசாட்சியாக உயிர் நீத்த செசிலியாவின் உடல் சரஸ்டேவ என்னும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய கல்லறை ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சில காரணங்களாக தோண்டி எடுக்கப்பட்டது. அப்போது சைப்ரஸ் என்னும் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டியில் வைத்து அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருந்து தெரிய வந்தது.
பெட்டியை திறந்து பார்த்தபோது அவருடைய உடல் அழியாமல் அப்போதுதான் இறந்தது போன்று இருப்பதைக் கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். செசிலியா தன்னுடைய பாக்களால் இறைவனுக்கு மகிமை செலுத்தினாள். இறைவனும் செசிலியாவின் உடலை அழியாமல் காத்து மகிமைப்படுத்தினார் என்று அனைவரும் வாயார புகழ்ந்து கொண்டே சென்றார்கள். செசிலியா மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்தவர். ரோமை ஆண்ட அலெக்சாண்டர் மன்னனின் ஆட்சி காலத்தில் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். செசிலியா குழந்தை பருவத்திலிருந்தே தூய மாசற்ற வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். தன்னுடைய கன்னிமை முழுவதையும் ஆண்டவருக்காக ஒப்புக்கொடுத்து வந்தார். பெற்றோர் இவருடைய விருப்பம் இல்லாமலேயே வலேரியன் என்ற இளைஞனுக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். வலேரியனிடம், நான் என்னுடைய உடலை எனது மணவாளராகிய இயேசுக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன், என்னுடைய உடலை உனக்கு தரமாட்டேன், எனது கற்பை வானதுவர் பாதுகாத்து வருகின்றார் என்றார். வலேரியன் உடனே, என்னால் நம்ப முடியவில்லையே, திருமுழுக்கு பெற்றோரின் கண்களுக்கு மட்டுமே தெரியும் என்றார். வேறு எவரது கண்களுக்கும் இது தெரியாது என்று செசிலியா கூறினார். வலேரியன் அர்பன் என்ற திருத்தந்தையிடம் திருமுழுக்கு பெற்றான். வீட்டிற்கு திரும்பி வரும்போது செசிலியா ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவரது பக்கத்தில் வானதூதர் நின்று கொண்டிருந்தார். வலேரியன் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு வாழத் தொடங்கினார். அவருடைய சகோதரர் திபிர்த்தியுஸ் என்பவரும் நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினார். உரோமை ஆளுநன் அல்மாக்யூஸ் இதை கண்டுகொள்கின்றான். உடனே மேக்சிமஸ் என்ற படைத்தளபதியிடம் சொல்லி வலேரியனையும் திபிர்த்தியுஸையும் கைது செய்து கொலை செய்ய கட்டளை கொடுக்கின்றான். தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். பின்பு செசிலியாவிடம் வந்தான். நான் ஒருபோதும் கிறிஸ்து மறுதலிக்க மாட்டேன் என்று அவர் கூறினார். படைவீரன் வாளால் கொன்றான். அந்நேரத்தில் அவர் இனிமை மிகு பாடல்களால் இறைவனுக்கு மகிமையும் புகழும் செலுத்தினார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தூய மாசற்ற வாழ்க்கை வாழ்கின்றேனா? இயல்பாக இறைவன் செய்த நன்மைகளுக்காக இறைவனை போற்றி புகழ்கின்றேனா? இறைவன் பெயரால் சந்திக்கும் துன்பங்களை துணிவுடன் ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தூய மாசற்ற வாழ்க்கை வாழவும், இயல்பாக நீர் செய்த நன்மைகளுக்காக உம்மை போற்றி புகழவும், உமது பெயரால் சந்திக்கும் துன்பங்களை துணிவுடன் எதிர்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.